Hello everyone, welcome to Mithu's Gardening. இந்த டேபிள் ரோஸை பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்கங்க, அப்படி ஒரு அழகு. அதே போல் இது வந்து குட் பாலினேட்டர்ஸும் கூட. மாடி தோட்டத்தில் காய்கறி மட்டும்தான் வச்சுருக்கோம், நான் எங்களுக்கு பூச்செடியெலாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த டேபிள் ரோசஸை வாங்கி வளர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த டேபிள் ரோசஸ் வந்து ஹனி பீஸை அவ்வளோ அட்ராக்ட் பண்ணும். ஹனி பீஸ் வரும்போது நமக்கு வெஜிடபிள்ஸ் அந்த பிளான்ட்ஸுக்குமே வந்து பாலினேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டேபிள் ரோசஸில் வந்து நிறைய கலர்ஸ் இப்போது என்கிட்ட இருக்குது. அந்த கலர்ஸ் எல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இது வந்து ஒயிட்டில் அந்த பர்பிள் ஷேட்ஸ் ஃபுல்லுமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்பிள் வந்து அந்த பார்ட்ரு மட்டும் இருக்கும். இது வந்து ஒரு ஷேடு, ஓகேவா? டூ கலர்ஸ் ஆச்சா. ஒயிட் இருக்கும், அந்த பார்ட்ரு மட்டும் பேபி பிங்க்கில் அந்த மாதிரி வரும். அந்த இன்னர் வந்தும் பார்த்திங்கன்னா நம்ம டியாராவில் இருக்கிற வெரைட்டியில் இருக்க மாதிரி அந்த பிங்க் கலரில் ஒரு மகரந்தம் எல்லாமே இருக்கும். இந்த டேபிள் ரோஸோட பெட்டல் ஷேப்ஸ்லாம் ரொம்ப யூனிக்குங்க. நான் அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன். இது வந்து நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் இருக்கும். பிங்க் வித் ரெட்டு அந்த மாதிரி மிக்ஸ்டு கலராக இருக்குது. இது ஒரு கலர். இது வந்து பிங்க் வித் ஒயிட் மிக்ஸ்டாக இருக்கும். இதில் வந்து பிங்க் நிறைய இருக்கும், ஒயிட் கலர் வந்து அந்த பார்டரில் மட்டும் இருக்கும். ஒவ்வொரு பெட்டல்ஸ்லேயும் வந்து அந்த பார்ட்ரு மட்டும் இருக்கும். மாடி தோட்டம், பாத்வே இந்த மாதிரிலாம் டெக்கரேட் பண்ணோம் அப்படின்னா இந்த டேபிள் ரோசஸ் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸும் ஃப்ரீ, ரொம்ப பூக்கள் நிறைய கொடுக்கக்கூடிய வெரைட்டினா இந்த டேபிள் ரோசஸ் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து அந்த பிங்க் கலர் ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் இருக்குது, ஒயிட் வந்து உள்ளே இருக்கும். ஒவ்வொரு பெட்டல்ஸ்லேயும் வந்து பிங்க் மட்டும் ஓரத்தில் இருக்கும். இதுவும் ஒயிட் வித் பிங்க் மிக்ஸ்டு தான். அது நான் இதுக்கு முன்னே காமிச்சதில் வந்து பிங்க் வந்து நிறைய இருக்கும், இதில் பிங்க் கம்மியாக இருக்கும், ஒயிட் அதிகமாக இருக்கும். இதுவும் ஒரு கலர். இது வந்து அந்த எல்லோவில் டார்க் எல்லோவோட கிரைன்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக என்னால் ஃபோனில் அந்த கலர் கேப்சர் பண்ண முடியல. டியாரா வெரைட்டிலே வந்து இந்த கிரைன்ஸ் வரும் இல்லையா, டியாரா அதாவது இந்த நேரோ லீஃபில் இந்த சிங்கிள் பெட்டல் பூ பூக்கிற வெரைட்டிக்கு பேர் வந்து டியாரான்னு சொல்லுவாங்க. இந்த டியாராவில் வந்து என்கிட்ட ஒரு சிக்ஸ் செவன் கலர்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு கலர் டியாரா. இதுலேயே வந்து மல்டி பெட்டல்ஸ் வர்றது தான் இந்த கலர்.
இது வந்து பேபி பிங்க் கலர், நல்ல ஒரு பீச் கலர், லைட் பீச்சாக இருக்கும். இது வந்து லெமன் எல்லோ. எல்லோலேயே வந்து நாலஞ்சு ஷேட்ஸ் இருக்குங்க. இது வந்து லெமன் எல்லோ. அதே போல் பார்த்திங்கன்னா இது வந்து டார்க் எல்லோ. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும், தெரியுதா? இது ஒரு எல்லோ, இது ஒரு எல்லோ, அந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன் கொடுக்கும்போது. இது வந்து ஹாஃப் ஒயிட். ஒயிட்லேயே வந்து ஹாஃப் ஒயிட்டும் இருக்குது, அப்புறம் நல்ல பிரைட் ஒயிட்டும் இருக்கும். ரெண்டு கலர்ஸ் ஆகிடும். இதுதான் வந்து அந்த பியூர் ஒயிட்டு. அந்த சாண்டல் ஒயிட்டில் வந்து நடுவில் அந்த yellow colour, yellow greenish yellow வந்து இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி இருக்காது, நல்ல ஒரு பியூர் ஒயிட்டாக இருக்கும். இந்த கலர் வந்து ஆ பிங்க்கில் ஆரஞ்சு, சாரி ஆரஞ்சில் பிங்க் கலர் ஸ்ட்ரைப்ஸ் வரும். இந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து நல்ல வெயில் இருக்கும்போது வரமாட்டுது. ஆக்சுவலாக இப்போ அந்த ஒன் வீக்காக கிளைமேட்டிக் கண்டிஷன் மாறி இருக்கிறதுனால இந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கு. அதே போல் இது வந்து ஆரஞ்சில் பிங்க் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். இது ஒரு கலர். இது வந்து அந்த பேபி பிங்க்கில் டார்க் பிங்க் கலர் ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது. இந்த மூணு கலர்லேயுமே வந்து அந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா, டைரக்ட் சன்லைட்டில் வைக்கும்போது ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும்போது ஸ்ட்ரைப்ஸ் இல்லாமல் வெறும் கலராகவே பூக்குது. ஆனால் கலர் இப்போது இந்த ஒன் வீக்காக மழை இருக்கிறதுனால ஸ்ட்ரைப்ஸ் வருது. அப்படி இல்லை அப்படின்னா டைரக்ட் சன்லைட் இல்லாமல் செமி ஷேடில் வைக்கும்போது நல்லா இதே ஸ்ட்ரைப்ஸோடு அழகாக பூக்குது. அடுத்து இந்த வாடாமல்லி பூ. வாடாமல்லி பூ இல்லை, வாடாமல்லி பூ கலர் நல்ல ஒரு பர்பிள் கலரில் இருக்கும். இந்த லெமன் எல்லோ அவ்வளோ ஒரு அழகுங்க. அதோட பெட்டல் ஷேப்ஸும் அதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதே போலயே வாட்டர் லில்லி ஒன்று இருக்குது, பூவாடல்னு சொல்லுவாங்க. அதுவும் என்னோடய ரொம்ப நாள் விஷ்லிஸ்ட்டில் தான் இருக்குது, வாங்கணும் சீக்கிரமே. My favourite இந்த லெமன் எல்லோ. இதான் டியாரால எல்லோ. டியாரா வெரைட்டின்றது வந்து இந்த நீடல் லீஃப்லேயே வந்துட்டு இந்த மாதிரி சிங்கிள் பெட்டல் பூ பூத்துச்சுன்னா அந்த இதை வந்து டியாரா வெரைட்டின்னு சொல்லுவோம். இந்த எல்லோ, அப்புறம் இந்த ஒயிட் வித் பிங்க்.
அப்புறம் இது ஒரு எல்லோ. எல்லோலேயே வந்து லெமன் எல்லோ, இந்த எல்லோ, அப்புறம் ஒரு டார்க்காக கிரைன்ஸ் இருக்குது, அந்த மூணு கலர். அப்புறம் பிங்க் வித் ஒயிட்டில் ரெண்டு கலர், கிரைன்ஸ் வராதில் ஒரு மூணு கலர். மொத்தம் ஆறு ரெண்டு எட்டு பத்து. டிஆர்ஆவில் ஒரு மூணு கலர்ஸ், பதிமூணு colours. Half white and normal white பதினஞ்சு கலர், பதினஞ்சு. அது போக பர்பிள் வித் ஒயிட் அந்த இது ஒரு கலர், ஒயிட் பார்டர் மட்டும் பேபி பிங்க் இருக்க கலர் ஒன்று பதினேழு. Normal peach colour baby pink அது ஒன்று பதினெட்டு. அதுலேயே டார்க்காகவும் இருக்கும் அது ஒன்று பத்தொம்போது கலர்ஸ். இந்த மாதிரி டுவெண்ட்டி க அது போக அதே போல் இது ஒரு கலர், இது வந்து டுவெண்ட்டியத் கலர். மொத்தம் டுவெண்ட்டி கலர்ஸ் காம்போவாக தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேவா? வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து அந்த லைட் ஆரஞ்சில் பிங்க் கலர் கிரைன்ஸ் வந்துட்ருக்கும். நீங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சு நான் ஒவ்வொரு கலர்ஸ்க்கும் டூ டு த்ரீ கட்டிங்ஸ் மொத்தமாக தான் கொடுப்பேன். நீங்கள் ஒரே பாட்டில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட பிரித்து பிரித்து நட்டுக்கலாம். அப்படி இல்லை ஒரே தொட்டியில் கலர் கலராக பூக்கும்போது தான் இது ரொம்ப அழகாக இருக்குது. என்கிட்ட எத்தனையோ தொட்டிங்க இருந்தாலுமே நான் ஒவ்வொரு தொட்டிலையும் மற்ற கலர்ஸ்லாம் பிரித்து பிரித்து வச்சுருப்பேன். ஆனாலும் வந்து இந்த தொட்டியில் வந்து நான் ஸ்டார்டிங்கில் வாங்கினோடனே எல்லா கலர்ஸையும் சேர்த்து வச்சுருப்பேன். எனக்கு இந்த தொட்டி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லா கலர்ஸும் மிக்ஸ்டாக பூக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டேபிள் ரோஸ் கலர்ஸ் வேணும் அப்படின்றவங்க, இது ரொம்ப இது கலர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். லைட் ஆரஞ்ச் மாதிரி இருக்குது. இது மற்ற மாதிரி எப்படி பூக்குது என்னன்னு தெரியலை. ஸோ நான் இதை தனியாக அப்லோட் பண்ணி வச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். அந்த கலர்ஸ் என்கிட்ட கம்மியாகவும் தான் இருக்குது. டிஆர்ஆலே வந்து நிறைய கலர்ஸ் இருந்தாலுமே நான் இன்னும் பிரித்து வைக்காமல் இருக்கேன். இது வந்து ஒரு டார்க் பிங்க்கு. அதே போல் டிஆர்ஆலையுமே இந்த பிங்க் வித் ஒயிட் இருக்கும். அதே போல் ஒயிட் நிறைய வந்து அந்த பார்ட்ரு மட்டும் பிங்க் பூக்கிற மாதிரியும் இருக்கும். அது போக இந்த ஒயிட் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அப்புறம் இந்த சாண்டல் கலர் டிஆரா, அது மல்டி பெட்டல்ஸில் பூக்கிறதே வந்து சம் அந்த சிங்கிள் பெட்டலாக பூக்கிறது தான் ஒயிட்டு. இந்த பிங்க் வித் ஒயிட் இந்த இது ரொம்ப டிஆரா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப வெயில் இருந்தது அப்படின்னா சீக்கிரமே சுருங்கிடுது. இது வந்து பிங்க்கில் அந்த டார்க் பிங்க் கிரைன்ஸ் வர மாதிரி பூக்கும். சுருங்கிடுச்சு பாருங்கள் அதுக்குள்ளே. டிஆராவும் இன்னும் நான் செக்ரிகேட் பண்ணாமல் பிரிக்காமல் தான் வச்சுருக்கேன். அதனால் டிஆரா கலெக்ஷன்ஸ் இப்போதைக்கு நான் சேல் கொடுக்கல. மல்டி பெட்டல்ஸ் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five nine seven five four zero one two three தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். Thank you. Happy gardening.